எல்லாருக்கும் ஹாய்ங்க. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்ம டே 6ல் இருக்கோம். ஆக்சுவலி இன்றைக்கி சண்டே வேறு. நம்ம வீட்டில் எல்லாருமே நல்லா ஹெவியாக குக் பண்ணுவோம். லாஸ்ட்டு 5 டேஸ் வேறு நம்ம ஸ்ட்ரிக்டாக டயட் ஃபாலோ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நமக்கும் கிரேவிங்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் வீட்டில் என்ன குக் பண்ணுறேனோ அதே ஃபுட்டு தான் எடுத்துக்க போகிறேன். என் மைண்டில் என்ன பெருசாக இருக்குது அப்படின்னா, ஓகே நம்ம 5 டேஸாக கஷ்டப்பட்டு டயட் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 5 டேஸ் லூஸ் பண்ண வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடக்கூடாது, அதே வெயிட் மெயின்டைன் ஆகணும். ஸோ குறையலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக அதே வெயிட் மெயின்டைன் ஆகணும், இன்க்ரீஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றத கான்சியஸாக இருக்காங்க. ஸோ வீட்டில் கிரேவிங்ஸ்க்காக அளவு ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக வீட்டில் என்ன குக் பண்ணுறனோ அதுதான் இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறோம். ஸோ முடிஞ்சளவு வாக்கிங் கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பார்க்கலாம் எவ்வளோ நாள் கம்ப்ளீட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நான் இன்னும் 2 விஷயங்கள் ஷேர் பண்ணணும். நேற்றுக்கு டே 5ல வந்து பார்த்தோன்னா என்னென்ன பண்ணணும், இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னா நம்ம என்னென்ன சாப்பிடணும், எந்தெந்த ஃபுட்டு ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்றது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம வெயிட் லாஸ்னு இறங்கிட்டோம் அப்படின்னா நம்ம எம்டி ஸ்டொமக்காக இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ பட்னியாக இருந்து வெயிட் லாஸ் பண்ணக்கூடாது, அது வந்து ஹெல்தி லாஸ் கிடையாது. வெயிட் கெயின் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க தான் வந்து நம்ம அதிகமாக ஃபேஸ் பண்ணுவோம். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நம்ம ஹரிபரியாக ஒர்க்லாம் மோஸ்ட்லி முடிச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு பகலில் கொஞ்சம் ஃப்ரீ டைம்னு கிடைக்கும். ஸோ அந்த ஃப்ரீ டைமில் நமக்கே தெரியாமல் கிரேவிங்ஸ் வரும், நமக்கே தெரியாமல் வந்து நிறையா சாப்பிட்ருவோம். அதனால தான் வந்து வெயிட் கெயின் ஆகும். ஸோ வந்து மோஸ்ட்லி எங்கேஜ்டாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ரீயாக எதுவுமே பண்ணாமல் இருக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த மாதிரி தாட்ஸ்லாம் வருது. ஸோ இன்னொரு நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம குக் பண்ணிட்டோம், குக் பண்ணது வேஸ்ட் ஆகிடக்கூடாது. நம்ம எல்லாரும் சாப்பிட்ருப்போம், சாப்பிட்டதுக்கப்புறம் குக் பண்ணதுன்னு கொஞ்சம் தான் இருக்குது, வேஸ்ட் ஆகிடக்கூடாது, சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, ஒரு இட்லி மிஞ்சிரும், 2 இட்லி மிஞ்சிரும், ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ரைஸ் மிஞ்சிரும், ஸோ கொஞ்சம் தானே அப்படின்னு டெய்லி அந்த கொஞ்சம் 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 சாப்பிட்டு தான் நம்ம ஒரு நாளைக்கு கொஞ்சோன்றது அப்போ 1 வீக் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டிங்கன்னா அது எவ்வளோ ஆகும், ஒரு ரெண்டு வேளை சாப்பிட்றதுக்கான சாப்பாடு நீங்கள் எக்ஸஸாக போயிடுதா? ஸோ அப்படி தான் வந்து நம்ம வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது. ஆனால் நம்ம பசங்களுக்கு ஊட்டுறோம், இப்போ தோசை சாப்பிட்றாங்க, 2 தோசை ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு 1.5 சாப்பிட்டு ஹாஃப் தோசை வச்சுட்டாங்க அப்படின்னா அதை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் அப்புறமா கூட உங்கள் லஞ்சில் கூட கொஞ்சம் ரைஸ் கம்மி பண்ணிட்டு இதை சேர்த்துக்கோங்க, வேஸ்ட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கு மேலே அந்த பசங்க மிச்சம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்றது தான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் சேர்ந்து தான் வந்து ஒரு நாள் பல்கான வெயிட்டாக இன்க்ரீஸ் ஆகி நிற்கிது. ஸோ அதை கட் டவுன் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சாப்பிட்ற போகிறீங்க, என்ன அளவு சாப்பிட போகிறீங்கன்றதுல கான்சியஸாக இருங்க. அதை வந்து ப்ராப்பராக சாப்பிடுங்க. எக்ஸஸ் ஆகிறத வச்சுட்டு ரீயூஸ் பண்ணுங்கள். அப்புறமா ரீஹீட் பண்ணி அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த வேளை மிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்போவே நம்மளே சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மிஞ்சிடுது வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி வேஸ்ட்டாக போகிறத வயிற்றுக்குள்ளே போட்டோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்து கண்டிப்பாக ஸ்பாயில் ஆயிரும்ல, நம்ம ஹெல்த்து வேஸ்ட் ஆயிரும் இல்லைங்களா? ஸோ நம்ம சாப்பிட்ற விஷயத்தில் கான்சியஸாக இருங்க. இதை நான் மெயினாக சொல்லணும்னு நினச்சேங்க. நம்ம டயட் ஃபாலோ பண்ணிடுறோம் சரி, இன்னும் ரெகுலராக நம்ம ஓகே ஓரளவுக்கு வெயிட் லூஸ் பண்ணிட்டோம், பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம டே டு டே லைஃப் போகும்போது இந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன அளவு வேணுன்றதுல கரெக்டாக இருங்க, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. எக்ஸஸ் ஆகுறத ரீயூஸ் பண்ணி எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நான் இன்றைக்கி மெயினாக சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, இன்றைக்கி டே வந்து நம்ம டயட் ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணிட்டு எந்த அளவுக்கு முடிக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கன்டினியூ பண்ணுங்க.
மார்னிங் எப்போவும் வீக் டேஸில் எழுந்திருக்கிற மாதிரி சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு நம்ம மெட்டபாலிசம் ட்ரிங்க் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நல்லா ரிலாக்ஸாக உட்காந்து குடித்தாங்க. கொஞ்சம் இன்றைக்கி சூடாகவே எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாகவே சிப் பண்ணி சிப் பண்ணி குடித்தேன். ஸோ சண்டே வந்து எப்பவும் போல் பிரிஸ்காக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒயிட் பம்கின் ஜூஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுவும் குடிச்சிட்டேன் எனக்கு ஸ்கிப் பண்ணாமல். மோஸ்ட்லி சண்டே மார்னிங் வந்து டயட்டில் இருந்தாலும் நான் காஃபி எடுத்துப்பேன். ஓகே, சேலஞ்ச் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ஜூஸு, ட்ரிங்க்கு, பாதாம் எல்லாமே ப்ராப்பராக எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கும் நான் காஃபி, டீ எதுவுமே எடுத்துக்கலங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொங்கல் தான் பண்ணியிருந்தோம். ஸோ பொங்கல் சிக்கன் கிரேவி லைட்டாக எடுத்துகிட்டு ஒரு லெக் பீஸும் கொஞ்சமாக பொங்கலும் வந்து எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மட்டன் கிரேவி கொஞ்சம் எடுத்துகிட்டு மட்டன் சுக்கா பீசஸ்.
0 ஸ்டெப்ஸ் பாருங்கள். இன்றைக்கி வாக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வாக்கிங் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலங்க. 5000 ஸ்டெப்ஸ் தான் கம்ப்ளீட் பண்ணேன். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்கு ஹெவியாக இருந்தது, வெளியில் போகிற வேலை இருந்தது. ஸோ டைம் பத்தாதனால ஒரு 5000 ஸ்டெப்ஸ் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், நாளைக்கு சேர்த்து கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பாருங்கள், 5000 ஸ்டெப்ஸ் தான் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. ஸோ நாளைக்கு சேர்த்து கவர் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். யூஸ்வலான வீக் டேஸ் விடவே இன்றைக்கி வீக்கெண்ட் ரொம்ப ஹெக்டிக்காக தாங்க போச்சு. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டயட் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டேன். மார்னிங் எழுந்தது ப்ராப்பரான ஜூஸு, ட்ரிங்க்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்றைக்கி வீட்டில் பொங்கல் பண்ணோம். ஸோ பொங்கல் தான் அளவு கம்மியாக கொஞ்சமாக பொங்கல் எடுத்துகிட்டு ஒரு கொய்யாக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். லஞ்ச் வந்து ரைஸு கொஞ்சம் மட்டன் கிரேவி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபுட் அளவுலாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிட்டேன். ஆனால் வாக்கிங் மட்டும் என்னால் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ண முடியல. ஜஸ்ட் 5000 ஸ்டெப்ஸ் தான் கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன ரிசல்ட் வருது, ரிசல்ட் வெயிட்டில் எதுனா அஃபெக்ட் பண்ணுதா நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக 6 டேஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தோன்னா நம்ம லாஸ்ட் டே 7th டேயில் வந்து என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ அதே நல்லபடியாக ப்ராப்பராக நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். கண்டிப்பாக வெயிட் லூஸ் பண்ணியிருப்போம். 7 டேஸ்க்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம லூஸ் பண்ணியிருப்போம். டே 6 அண்ட் 7 வந்து எவ்வளோ வெயிட் லூஸ் ஆகிருக்குன்னு நான் ரிவீல் பண்ண போகிறதில்ல. 7 டேஸ் கம்ப்ளீட் ஆகட்டும். 8th டே வந்து நம்ம மொத்தமாக இந்த 1 வீக்கில் 7 டேஸில் எவ்வளோ வெயிட் லூஸ் பண்ணியிருக்கோன்றதை நான் சொல்கிறேன். ஸோ புதுசாக வியூவர்ஸ் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வெயிட் லாஸ் ரிலேட்டடாக நான் போட வீடியோஸ் எல்லாம் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வரும். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால நீங்கள் எதுனா ரிசல்ட் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு இவ்வளோ ஸ்டெப்ஸ் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியுது, என்னோட டயட் ஃபாலோ பண்ண முடியுது அப்படின்னு எந்த ஒரு சேஞ்சஸ் நீங்கள் பண்ணியிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நியூவாக ஜாயின் ஆகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மோட்டிவேட்டடாக இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்து எல்லாருக்கும் தேங்க்ஸ்ங்க. இப்போது தூங்க போகிறேன். ஓகே, பாய் பாய், குட் நைட்ங்க எல்லாருக்கும்.